கரைச்சி மக்களுக்கு கரைச்சல் கொடுக்காதே.
உங்களுக்கு மக்களுக்கு செய்ய வேண்டிய தேவை இருக்கா?
இப்ப நீங்கள் வந்து செய்யற ஆர்ப்பாட்டம் சரிதானே? எந்த ரீதியில எந்த
மூன்று பேர் மக்களோட கதைக்கணும். இங்க கிராம மக்களுடைய கிராம தலைவரோட கதைக்கணும்.
கவர்மெண்டால கொண்டு வர ஒன்றுக்கும் நீங்க சொல்றீங்க. நீங்க என்ன என்னன்னா பழைய அரசியல் செய்ய பார்க்குறீங்க. சரி, ஆனபடியால் நீங்கள்
அரசியல் என்றால் நீங்க யாருக்கு நீங்க கதைக்க போறோம், நீங்க போக போறோம், நீங்கள் கதை கூட நான் குலதாச்சாரம் தான் கதைச்சினா அவர் நீங்க யாரும் கேட்கிறார். சரி, அவர் கிட்ட அரசியல் என்றால் நீ பழைய அரசியல் யாரை கதை கதைக்கிறார்?
இவங்க அரசியலுக்காக இந்த பாலத்தை கட்டாம நிப்பாட்டி ஒளிச்சு மறைச்சு வச்சிருக்கிறேன்.
அத்தோடு ஏழு பாலங்கள் வந்து போன தடவை நடந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தவிசாளரால் தடுக்கப்பட்டிருக்கின்றது. வைக்கல் பட்டறை நாய் போல இருக்கக்கூடாது, மக்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தவிசாளராக இருக்கு.
ஜேவிபியை சேர்ந்த பிரதேச சபை உறுப்பினர்களும் அவரோ அவர்களோடு இணைந்த அமைப்பாளர்கள் இணைப்பாளர்கள் இணைந்த ஒரு குழுவினர் அதிபருக்கும் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினுடைய நிறைவேற்று பொறியியலாளருக்கும் எழுத்து மூலமாக சபையினுடைய சுயாதீனத்தை இழக்கச் செய்கின்ற பணிகளை மேற்கொள்ளக்கூடாது என்றும்
அரசியல்வாதிகளை அடித்து கலைத்த வரலாறு இருக்கிறது. என்னடா போராட்டம் என்பது மக்களிடம் மக்களிடம் கையில் தான் உரிமை இருக்கிறது. மக்களை இனிமேலும் ஏமாற்ற முடியாது. அந்த வகையில் இன்று மக்கள் உணர்கிறார்கள், ஏன் நாங்கள் இவர்களுக்கு வாக்களித்தோம். இன்று நாளுக்கு நாள் செல்ல செல்ல எமக்கான ஆதரவு பெருகிக் கொண்டு வருகிறது. கிளிநொச்சி நகரம் என்பது அழகாக இருக்கிறது. ஆனால் கிராம மட்டத்துக்குள் போய் பார்க்கும்போதுதான் அங்கே உங்கள் வீடுகளுக்கு வந்து கூட ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு மக்கள் தயங்க மாட்டார்கள், உங்களை அடித்து விரட்டுவதற்கு தயங்க மாட்டார்கள்.
கரைச்சி மக்களுக்கு கரைச்சல் கொடுக்காதே.
தடுக்காதே தடுக்காதே அபிவிருத்தியை தடுக்காதே.
தடுக்காதே தடுக்காதே தடுக்காதே, அபிவிருத்தியை தடுக்காதே.
தவிசாளரால ஏழு பாலம் வந்து டிசிசி மீட்டிங்ல கொடுத்தது தானே, அதை தடுத்தது தானே.
அதை தவிர அந்த இடத்துல தான்
நான் கேட்கிறேன், உங்களுக்கு மக்களுக்கு செய்ய வேண்டிய தேவை இருக்கா?
இப்ப நீங்கள் வந்து செய்யற ஆர்ப்பாட்டம் சரிதானே? எந்த ரீதியில எந்த நிதியில தடுக்கப்பட்ட
அரசாங்கத்தால செய்யற ஐயாயிரம் மில்லியன் இருக்கு தானே, அது விளங்கிட்டுதா? ஐயாயிரம் மில்லியனால போன முறை ஏழு பாலம் மக்களுக்குரிய பாலம் போடணும்னு சொன்னது தானே, அதை ஏன் நீங்கள் தடுத்த? நீங்க என்ன காரணம்? டிசிசி எப்ப தடுத்தேன்னு நீங்க டிசிசி மீட்டிங்ல கேளுங்க.
அந்த கோரிக்கை எடுங்க தம்பி. இப்ப நீங்கள்
நாங்கள் அதுதான் கிராமத்தின் அபிவிருத்தியை நிப்பாட்டுப்பட்டு ஏழு பாலம் நிப்பாட்டுப்பட்டு
இப்ப நீங்கள் வந்தது வீதி கோரையும் கட்டி வீதி
வீதியில அபிவிருத்தியை நிப்பாட்டினது. வடிவா எல்லா எல்லா இதுலையும் பாருங்க, அபிவிருத்தி ஏழு பாலமும் மக்களுடைய தேவை, மக்களுடைய தேவையை செய்யணும்ன்றது இல்லையா உங்களுக்கு?
தனியே கதைக்கலாம். மக்களுடைய பிரதிநிதி சரியா? தவிசாளர் என்பவர் வந்து மக்களுடைய பிரதிநிதி சரியா? அவர் மக்களோட தான் கதைக்கும் சரியா? தனிப்பட்ட ரீதியா இங்க வந்திருக்க மக்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு போராட்டம், நீதிக்காக வந்த ஒரு போராட்டம் இது. வந்து ரூமுக்குள்ள கதைக்கிறதோ எங்கேயும் கதைக்கிறதோ இல்ல, ரெண்டு மூணு பேர் மக்களோட கதைக்கணும். இங்க கிராம மக்களுடைய கிராம தலைவரோட கதைக்கணும், மக்களோட கதைக்க வேண்டிய தேவை இருக்கு அவருக்கு. ரூமுக்குள்ள இருந்து ஒளிஞ்சிருக்கிறதா, வீட்டுல போய் படுத்திருக்கிறா? இந்த திங்கட்கிழமை மக்களுடைய பிரதிநிதி எங்க? மக்கள் பிரதிநிதி.
கொடுத்து சைன் பண்ணி அடுத்தது வந்து இந்த போலீஸ் பாதை தானே அங்கிருந்து போகுது, கட்டவங்கட்டு வரைக்கும் போகுது. அதை செய்கிறதுக்கு அனுமதி இல்லை. செயலாளரோட சரியா? என்னென்றால் நீங்கள் ஒன்றுக்கும் கவர்மெண்டால் கொண்டு வர ஒன்றுக்கும் நீங்கள் சொல்றீங்க. நீங்கள் என்ன என்னன்னா பழைய அரசியல் செய்ய பார்க்குறீங்க. சரி, அதனபடியால் நீங்கள்
அரசியல் என்றால் நீங்க யாரும் நீங்க கொஞ்சம் பொறுங்க, நீங்கள் கோபப்பட போற நீங்கள் கதை கூட நான் உபதேச தான் கதைச்சினா அவர் டே நீங்க யாரும் கேட்கிறார். சரி, அப்ப இது அரசியல் என்றால் நீ பழைய அரசு யாரை கதை கேட்டு கதைக்கிறார்?
ஹலோ,
அப்ப நீங்கள் செயலாளர் குழப்பம் இருக்கக்கூடாது.
இப்ப எங்களை கேட்க நீங்க கேட்க போறேன்னு தானே கூப்பிட்டீங்க, கேட்க போறேன்னு தானே கூப்பிட்டீங்க.
செயலாளர் தான் அது பழைய அரசியல்.
அப்ப எங்களை நீங்க கதைக்க விட்டுறாங்க, நாங்கள் கதை கேட்க விட்டுறாங்க.
இது வந்து உங்க நினைச்ச மாதிரி நடக்க வேணாம். ஓ, நீங்க நினைச்ச மாதிரி நடத்த வேணாம். நீங்க வந்து செய்ய வேணாம், நீங்க செய்ய விடுங்க.
அப்ப நீங்க வெளியில கதை கேட்க விட்டேன்.
சரியா? எங்களை செய்ய நீங்க வந்து
உங்களை செய்யக்கூடாது, சட்டத்தை ஏற்றவாறு செய்யலாம்.
சட்டம்
சட்டம் என்ன சட்டம்?
ஓ, சட்டத்துக்கு ஏற்றவாறு செய்யலாம்.
சட்டம் படி
மக்களுக்குரிய தேவையை செய்யாத சட்டம் என்ன சட்டம்?
சட்டத்துக்கு ஏற்றவாறு செய்யலாம்.
மக்களுக்குரிய தேவையை தான் செய்யணும்.
சட்டத்துக்கு ஏற்றவாறு செய்யலாம்.
ஏய், இப்ப போன முறை ஏழு பாலம்
அவர் நீ யாரும் கேட்கிறார் இல்லையோ? அவர் பிள்ளை இல்லை, அவர் உறுப்பினர்.
ஒரு நிமிஷம்
அவர் உறுப்பினர் நீ யாரும் கேட்கிறாரு எவ்வளவு?
இல்ல, நீ நீ யாருன்னு கேட்டபடியா நீ
நீங்கள் போன
ஓ, நீங்கள் உறுப்பினர், நீங்கள் உறுப்பினர் இருந்தா நீ கேட்க
நீ யாருன்னு நீ யாருன்னு
சபைக்கே நீங்கள் கேட்கல, இவ்வளவு கோபம் நீங்க எங்கள்ல கோவப்படுற நீங்க மக்களோட தேவை ஏழு பாலம் அது நிப்பாட்டப்படைய நீங்க ஏன் கதைக்க இல்லை?
இப்ப நீங்க போறதுங்கிட்ட மாதிரி
டிசி மீட்டில் காய்ச்சிருக்கோம் தம்பி.
நீங்க வந்து டிசிசி மீட்டிங்ல கதைச்ச நாங்கள் தானே.
மீட்டிங்லேயே அந்த முடிவு எடுத்து அந்த டிசிடி மீட்டிங் அந்த இடங்களை தம்பி அந்த முடிவு எடுக்கணும்.
பிறகு உங்களுக்கு விளங்கணும், பிரதேச சபைக்கு உட்பட்ட இதுகள் மக்களுடைய தேவை, மக்களுடைய தேவையை நிவர்த்தி செய்யணும்.
சபையில் எடுக்க முடியும், சபையில் எடுக்கணும். டிசிடி டிசிடி எடுக்க முடியும், டிசிடி எடுக்கணும்.
டிசிசியில நடந்தபடியா தான் ஆர்ப்பாட்டம், தடுத்தபடியா தான் இந்த ஆர்ப்பாட்டம்.
நீங்க மறந்தது சபைக்கு வாரீங்க நீங்க இதுல
டிசிசியில நாங்கள் கதைச்சோம், நீங்களால தடுத்தப்பட்டதால தான் இந்த மக்களோட ஆர்ப்பாட்டம்.
அதே மாதிரி அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை நீங்க இன்னொரு விஷயத்தையும் பார்ப்போம்.
என்ன தலையாட்டுறதுல மக்கள் உங்களுடைய தேவைகள் இருக்குதானே, உங்களோட தேவை மக்களுடைய தேவையை நிவர்த்தி செய்வதுதான் இந்த எலெக்ஷன்ல வின் பண்ணீங்க.
விஸ்வமடுவில் விஸ்வமடுவில் ஒரு வீதி போடுறதுக்காக தடுக்கப்பட்டது தானே.
நாங்க என்ன அது என்ன நம்புறாங்க?
நீங்க நம்ப தேவையில்ல, நீங்க நம்ப மாட்டீங்கதான்.
நீங்க
நீங்க உள்ளதை ஒருபோதும் சொல்ல மாட்டீங்கன்னு தான் நாங்க இங்க வந்தது.
இப்ப அவர் சைன் வச்சான்றாரு, ஆதாரம் இருக்கோ? அப்ப நீங்க ஜிஏ போட்டோ வாங்கோ,
ரைட், அப்ப சரி,
போட்டாவை சொல்றீங்கன்னு தான் நாங்க வந்தது.
போட்டோ வாங்கோ. சைன் வச்சார் தடுத்து தடுத்தாங்க வாங்க.
சரியா?
அதானே
இப்படி சொல்லுங்க, தவிசாளர் வரமாட்டான்னு சொல்லுங்க, நாங்க மழைக்கிற தருவோம் உங்கள்கிட்ட, நீங்க அதை கொடுங்க, அவ்வளவுதான் பிரச்சனை.
கூட போங்க.
ஜிஏ வர சொல்லுங்க, ஜிஏ வர சொல்லுங்க.
சரியோ? அதை நீங்க கொடுங்க. அதுக்காக நீங்க பதிலளிக்காதீங்க. நடக்காத விஷயத்துக்கு நீங்க பதிலளிக்காதீங்க. உங்களுக்கு தெரியாத விஷயம், உங்களுக்கு தெரியாத விஷயத்துக்கு நீங்க பதிலளிக்காதீங்க. அதான் நான்.
வணக்கம். நாங்க அனைவரும் இந்த இந்த சரியான வெயிலுக்கே கிட்டத்தட்ட மூன்று நாள் மணித்தளமாக இதுல நாங்க நிக்கிறோம். காரணம் என்னன்னு சொன்னா, எங்களுக்கான வந்த ஒரு கட்டுமானமான ஒரு பாலம், மக்கள் மக்களுக்கு உரிய பணத்துக்குரிய பணமாக வரும்போது அந்த பாலத்தை கட்டாயம் கட்டணும். அந்த பாலத்தை கட்டாம இவங்க அரசியலுக்காக அந்த பாலத்தை கட்டாம நிப்பாட்டி ஒழிச்சு மறைச்சு வச்சிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் எங்கட மக்கள் பள்ளிக்கூடம் முடிக்கல, பள்ளிக்கூடம் போனோம், வேலைகளுக்கு போனோம், கணக்கா நிறைய ஒரு வேலைப்பாடு இருக்கு. அந்த இதுகளை கட்டாயம் செய்யணும்னு சொல்லி பார்த்தா இவங்க யாருமே அந்த பாலத்தை கட்டுறதுக்கோ வார நிதியை கிட்டத்தட்ட அவங்க திருப்பி அனுப்பணுங்கிற எண்ணத்துலதான் இப்ப தவிசாளர் உள்ளுக்கு இருக்கிற. நாங்க இவ்வளவு மக்கள் மக்கள் தான் வந்திருக்கிறோம், வேற யாருமே வரையில. மக்கள் அவரும் ஒரு மனிதன் தான், வந்து எங்களோட கதைச்சிருக்கலாம் தானே. நாங்கள் இவ்வளவு நேரம் இது அவரை பார்த்து கொண்டு நாங்க இருக்கிறோம். எங்களுக்கு ஏன்னு சொன்னா ஒரு பதில் வேணும். எங்களோட அந்த மழை காலம் வந்தா அந்த பாலம் எதுவுமே கட்ட முடியாது. ஆனபடியா அவர் கட்டாயமாக இங்க வந்து எங்களோட கதைச்சிட்டு அவரை போக சொல்லுங்க. நாங்க அதைத்தான் நாங்கள் இப்ப அவரைத்தான் முடிவா கேட்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு ஒரு மக்கள் கண்டனம் ஒன்று தொடங்கியிருக்கு. அது என்ன காரணம்னு சொன்னால், அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்ட ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டின் கீழே பல வீதிகளை புனரமைப்பு செய்து வர அனுமதிகள் கேட்டிருந்தோம். அந்த வகையில் உதயநகர் கிழக்கு மேற்கை பிரிக்கும் முத்துமாரியம்மன் வீதி, மற்ற வந்து கண்டாவளையைச் சேர்ந்த கோரக்கன் கட்டு கிராம விஸ்தரிப்பு வீதியும் அனுமதிக்கு போட்டிருந்தது. அதற்கான அனுமதியை தவிசாளரால் தடுக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு ஏழு பாலங்கள் வந்து போன தடவை நடந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தவிசாளரால் தடுக்கப்பட்டிருக்கின்றது.
ஆகவே தவிசாளருக்கு ஒரு விடயம் விளங்க வேண்டும். அது மக்களுடைய தேவை. அது கட்டாயம் மத்திய அரசு பிரதேச சபை என்று இல்லாமல் மக்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கம் இருக்க வேண்டும். தேர்தல் காலங்களில் பல வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார். அவர்களால் செய்ய முடியவில்லை என்றால் அரசாங்கத்தால் செய்யப்படும் வேலை திட்டங்களுக்காக அனுமதியாவது கொடுக்கப்படல் வேண்டும். இவர் இந்த அனுமதியை கொடுக்க வேண்டும் என இன்றைய தினம் செயலாளர் அவர்களிடம் மகஜர் நாங்கள் கொடுத்தோம். ஆனால் தவிசாளர் அவர்கள் மக்கள் நடத்திய இந்த மூன்று மணித்தியால போராட்டத்திற்கு வெளியில் கூட வரவில்லை. உபதவிசாளர் வந்து எழுத்து மூலமாக தர வேண்டும், அப்படி நிறைய காரணங்களை சாக்கு போக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். தவிசாளருக்கு ஒரு விடயம், இந்த வைக்கல் பட்டறை நாய் போல இருக்கக்கூடாது, மக்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தவிசாளராக இருக்க வேண்டும் என கூறிக்கொண்டு இந்த அனுமதியை பெற்றுத்தர வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனது
பிரதேச சபைக்கு முன்னால தவிசாளர் அவர்கள் இது அபிவிருத்தியை தடுப்பதாகவும் இது அரசியல் ரீதியாக சபை இயங்குவதாகவும் தெரிவித்து இது ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. அது தொடர்பாக
இன்று காலை எமது பிரதேச சபைக்கு முன்பதாக ஜேவிபியை சேர்ந்த பிரதேச சபை உறுப்பினர்களும் அவரோ அவர்களோடு இணைந்த அமைப்பாளர்கள் இணைப்பாளர்கள் இணைந்த ஒரு குழுவினர் எமது பிரதேச சபைக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக எனக்கு செயலாளர்னாலே தொலைபேசி ஊடாக அறிய தரப்பட்டது. ஆகவே நான் அந்த விடயங்கள் அதனுடைய உண்மை விடயம் பற்றி அறிந்தபோது கோரக்கங்கட்டு வீதிக்கு காசு ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் அதனை கரைச்சி பிரதேச சபை தடுத்திருப்பதாகவும் தெரிவித்து அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதுவரையும் இந்த நிமிடம் வரையும் கோரகங்கட்டு கிராம அபிவிருத்திக்கென்று அரசாங்கத்தினாலோ அரசாங்க அதிபரினாலோ வேறு எந்த வகை மூலங்களிலோ நிதி ஒதுக்கீடுகளவையும் மேற்கொள்ளப்படவில்லை என்பதை நான் முதலில் பொறுப்போடு பதிவு செய்து கொள்கிறேன். அத்தகைய ஒரு நிலவரம் உருவாகிற பொழுது, வீதிகளை உருவ புனரமைப்பு செய்ய முனைகிற பொழுது எமது சபையினுடைய கௌரவ உறுப்பினர்களுடைய சிபார்சு பெறப்பட்டு அந்த சிபார்சுகள் சபையிலே சமர்ப்பிக்கப்பட்டு சபையினுடைய தீர்மானத்தின் அடிப்படையில் தான் வீதிகளை அபிவிருத்தி செய்கின்ற பணிகள் வழமையாக சபையினுடைய சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைய நடைபெற்று வருவது உண்டு. இது சமூக முரண்பாடுகளை இல்லாமல் செய்வதற்கான ஒரு வழிமுறையாக இருந்து வருகிறது. ஆனால் அண்மை காலமாக என்பிபி என்கின்ற அந்த ஆட்சியாளர்களினால் அல்லது அவர்களுடைய அமைப்பாளர்களினால் ஊர்களிலே தெரிவு செய்யப்படுகின்ற வீதிகளை அரசாங்க அதிபர் ஊடாக அல்லது வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஊடாக எங்களுக்கு தந்து அதனை எங்களை அனுமதிக்குமாறு கோருகின்ற முறையற்ற நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டு வருவதை நாங்கள் அவதானித்து வந்திருக்கிறோம். அது பற்றி நான் அரசாங்க அதிபருக்கும் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினுடைய நிறைவேற்று பொறியியலாளருக்கும் எழுத்து மூலமாக சபையினுடைய சுயாதீனத்தை இழக்கச் செய்கின்ற பணிகளை மேற்கொள்ளக்கூடாது என்றும், வீதிகளை பிரதேச சபைக்கு சொந்தமான வீதிகள் வர்த்தமானியிலே அறிவித்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வீதிகளுக்கு முழு உருத்தும் உள்ளூராட்சி சபை என்ற வகையில் நாங்களே பொறுப்பானவர்கள். ஆகவே எந்த வீதியை தெரிவு செய்ய வேண்டும் என்கின்ற தெரிவு சபைக்கே உரித்தானதே தவிர தனிநபர்களுக்கோ அரசியல் கட்சிகளுக்கோ உரித்தானது அல்ல என்பதை நான் அவர்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறேன். அது தவிர நாங்கள் கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபைக்குள்ளே பெரும்பான்மையான மக்கள் அதிகாரத்தை பெற்ற ஒரு பிரதேச சபை. எங்களை பெரும்பான்மையாக ஐம்பத்தி ரெண்டு வீதமான மக்கள் ஆதரித்து இருபத்தி ஒரு வட்டாரங்களில் இருபது வட்டாரங்களை கைப்பற்றி பொதுமக்களின் ஆணையோடு எவ்வாறு தேசிய தேசிய மக்கள் சக்திக்கு பாராளுமன்றத்திலே அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருக்கிறதோ, மக்கள் ஆணை வழங்கப்பட்டிருக்கிறதோ, அதே அளவான ஆணையை கரைச்சி பிரதேச சபை மக்களிடமிருந்து பெற்றிருக்கிறது. ஆகவே பெற்றிருக்கின்ற அந்த ஆணையை துஷ்பிரயோகமான வழிகளிலே எங்களை நடக்குமாறு கோருவது மிகவும் முறையற்ற செயல். குறிப்பாக அது அரசியல் என்ற அரசியல் பாகுபாட்டின் அடிப்படையில் தங்களுக்கு சார்பான கட்சி அவர்களுடைய வீதிகளை தெரிவு செய்து அவற்றை அபிவிருத்தி செய்ய முனைவது இதற்கு முன்பு இருந்த அரசாங்கங்கள் செய்த அதே வழிமுறையை இந்த அரசாங்கமும் பின்பற்றுவதை வெளிப்படுத்தி இருக்கிறது. ஆகவே ஆஹ் ஊழலற்ற, ஆஹ் லஞ்சமற்ற, முறைகேடற்ற ஆட்சி ஒன்றை பிரகடனம் செய்கின்றோம் என்று கூறிக்கொள்கின்ற ஆட்சியாளர்கள் அபிவிருத்தி பணிகளிலே ஆஹ் உள்ளூராட்சி சபைகளுடைய தத்துவங்களை முடக்கி உள்ளூராட்சி சபைகளுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்களை பறித்து ஆஹ் இந்த பணிகளிலே மேற்கொள்வது மிகவும் கவலை தருகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. இதனை எங்களுடைய மக்கள் பொறுப்போடு உணர்ந்து கொள்ள வேண்டும். சில உணர்ச்சி வசமான தூண்டுதல்களுக்கும் அரசியல் ரீதியான செல்வாக்கை தங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு மேற்படுத்தப்படுகின்ற முயற்சிகளை நாங்கள் முற்றாக நிராகரிக்கிறோம். அத்தகைய சந்தர்ப்பம் ஒன்று உருவாகின்ற பொழுது அந்த பகுதியினுடைய, நான் இந்த கோரக்கன்கட்டு வீதியை பொறுத்தவரையில் ஒரு விடயத்தை சொல்ல முடியும். இந்த நிமிடம் வரையும் அந்த பகுதியினுடைய எந்த அமைப்புகளும் பொது அமைப்புகள் எவையும் வந்து எங்களுடன் கலந்துரையாடவில்லை. அத்தகைய ஒரு மனக்குழப்பம் ஏற்பட்டிருந்தால் அல்லது தவறான கருத்துக்கள் சொல்லப்பட்டிருந்தால் அந்த பகுதியினுடைய பொது அமைப்புகள் எங்களோடு நேரில் வந்து கலந்துரையாடி அதனுடைய உண்மைத்தன்மையை அறிந்து அதற்கு பிற்பாடு நாங்கள் அதற்கு சாதகமான நிலைப்பாட்டை எடுக்காத போது ஒரு போராட்டத்தை மேற்கொள்வது என்பது யதார்த்தமானது. ஆனால் எத்தகைய முன்னறிவித்தலும் வழங்காது, எத்தகைய கலந்துரையாடல்களையும் மேற்கொள்ளாது, குறைந்தது அந்த பகுதியினுடைய வட்டார உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு பாசி அவர்களுடன் கூட அந்த அமைப்புகள் தொடர்பு கொள்ளவில்லை. அந்த வட்டாரத்தினாலே மக்களாலே தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் இருக்கிறார். ஆகவே முற்றிலும் அரசியல் மயப்படுத்தப்பட்ட நோக்கத்தோடு தான் இந்த போராட்டம் இன்று ஜேவிபி அங்கத்தவர்களினாலே மேற்கொள்ளப்பட்டது. தங்களுடைய தனி தனிப்பட்ட செல்வாக்குகளை அதிகரித்துக் கொள்வதற்காக சபையை தவறான வழியிலே உபயோகிக்குமாறு அவர்களுடைய கோரிக்கை அமைந்திருக்கிறது. ஆனால் சபையினுடைய சட்ட ஏற்பாடுகளையும் சபைக்கு தரப்பட்டிருக்கின்ற தத்துவங்களையும் இழந்து ஒருபோதும் நாங்கள் தீர்மானங்களை எடுக்க முடியாது என்பதை நான் பொறுப்போடு சொல்லிக் கொள்கிறேன். மக்களை தூண்டி விடுவதன் ஊடாக ஒரு சமூகத்தில் அமைதியின்மையை ஏற்படுத்தி தங்களுடைய அரசியல் வக்கிரங்களை தீர்ப்பதற்கு முயற்சி செய்யலாமே தவிர சபையினுடைய வினைத்திறனையும் சபையினுடைய ஒழுங்கையும் சபைக்கு கொண்டிருக்கக்கூடிய சட்ட ஏற்பாடுகளையும் புறந்தள்ளி எந்த தீர்மானத்தையும் சபை ஒருபோதும் எடுக்கப் போவது இல்லை.
அரசாங்கம் ஆட்சி அமைத்து ஓராண்டுகள் பூர்த்தியாகின்றன. எமது அரசாங்கம் ஆட்சி அமைத்து ஜனவரி ஆட்சி அமைத்திருந்தோம். அதே நேரம் குறுகிய கால பட்ஜெட் மூன்று மாத பட்ஜெட் சமர்ப்பித்திருந்தோம். அதைவிட நாலாம் மாதம் புதியதொரு பட்ஜெட்டை சமர்ப்பித்தோம். அதற்கு முதல் பிரதேச சபை தேர்தல்கள் வந்திருந்தது. அதற்கு பிறகு எமது வரவு செலவு திட்டம் ஆனது ஆறாம் மாதத்துக்கு பிறகு நடைமுறைக்கு வந்தது. அந்த வகையில் அதிகளவான நிதிப்பாய்ச்சல் கிராம மட்டத்துக்கான நிதிப்பாய்ச்சலை செய்ய வேண்டும் என்று இருந்திருந்தோம். அந்த வகையில் கிராம மட்டம் என்பது பிரதேச சபைகளிடம் பொறுப்புகள் இருக்கின்றன வீதி. அதை நிமித்தமாக பிரதேச சபையில் இருக்கும் வீதிகள் அதிகளவான வீதிகளை புனரமைப்பது தீர்மானித்திருந்தோம். அந்த வகையில் நாங்கள் புனரமைப்பை எடுக்கும் போது இன்று இந்த பிரதேசத்தில் கிளிநொச்சி பிரதேசத்தை பிரதேச சபை கைப்பற்றியுள்ள வீட்டணியினர் பல எதிர்ப்புகளுக்கு மத்தியில் இன்று எதிர்ப்புகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். நாங்கள் சமர்ப்பிக்கும் அரசாங்கத்தால் மக்களின் வேண்டுகோளுக்கு அமைய வீதிகளை புனரமைப்பதற்கு எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கின்றன. அந்த வகையில் உண்மையாகவே கல்வெட்டு பாலங்கள் ஏழை இடைநிறுத்தியுள்ளனர்கள் அனுமதி வழங்காமல். எங்களுக்கு தெரியும், இவர்களது முன்னே ஆட்சி காலத்தில் பல நிதிகள் வடமாகாணத்தில் திரும்பிச் சென்றது. அந்த வகையில் எமது அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நிதி என்பது திரும்பிச் செல்லக்கூடாது என்ற வகையில் இருக்கிறோம். உண்மையாக கிராமிய வீதிகளை புனரமைப்பதற்கு ஐயாயிரம் மில்லியன் வடமாநிலத்துக்கு ஒதுக்கி இருக்கிறோம். அந்த வகையில் அந்த ஐயாயிரம் மில்லியனுக்கு மேலதிகமாக இப்போது திரும்பவும் இங்கே இருக்கும் மக்கள், வடமாநிலத்தில் இருக்கின்ற மக்கள் எங்களுக்கு மீதவும் தேவை என்ற ரீதியில் திரும்பவும் இருநூறு மில்லியன் நிதி ஒதுக்கி இருக்கிறோம். அந்த வகையில் மக்களுடைய வேண்டுகோளுக்கு நாங்கள் முரசுமட்டை பகுதியில் வீதிகளை புனரமைக்க தீர்மானித்திருந்தோம். அது பிரதேச சபை ஆளுகைக்கு உட்பட்ட வீதிகளாக இருக்கின்றன. பல காலங்களாக அந்த வீதியை புனரமைக்கவில்லை. அந்த வகையில் அந்த வீதிக்கான அனுமதியை கேட்டிருந்த சமயம் பிரதேச சபைகளால் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கின்றன. எம்மை பொறுத்த வரைக்கும் அந்த பிரதேச மக்களின் வாழ்வுரிமையையும் அவர்களது வீதிகளை சிறந்த முறையில் செப்பனிடுவது அத்தியாவசியம். அதை மத்திய அரசாங்கம் செப்பனிட்டாலோ பிரதேச சபை செப்பனிட்டாலோ அது மக்களுக்குத்தான் பயனுள்ளவை. அந்த வகையில் அந்த வீதிக்கு அனுமதி மறுக்கப்பட்டது நிமித்தமாக முரசுமட்டையிலிருந்து மக்கள் அணி திரண்டு எல்லோரும் வந்து இங்கே போராட்டம் செய்திருந்தனர் பிரதேச சபைக்கு முன்னால். அந்த வகையில் நாங்கள் நினைக்கின்றோம் இவ்வாறான அபிவிருத்திகளுக்கு முட்டுக்கட்டையா இருக்கிறார்கள். முந்தைய வடமாகாண சபை இருந்தபோது மாங்குளத்தில் உங்களுக்கு தெரியும், பொருளாதார மத்திய நிலையம் வேற இருந்தது. எவ்வளவு காலம் இழுவட்டது. வவுனியாவுக்கு தேவை, மாங்குளத்துக்கு, யாழ்ப்பாணத்துக்கு தேவை என்று இழுவட்டு காலத்தை இழுத்தடித்தார். அந்த வகையில் இவ்வாறு வடமாகாண சபை நிதிகள் பெரும்பாலும் திரும்பி சென்ற வரலாறு தான் இருந்தது. எமது அரசாங்கத்தை பொறுத்தவரைக்கும் ஒதுக்கிய நிதியை பூரணமாக முடியுங்கள் என்றுதான் என்ற தொடரில் கூறியிருக்கிறார். ஏனென்றால் நீங்கள் ஒரு வருடத்துக்கு முதல் அந்த நிதியை முடித்தீர்கள் என்றால் மீளவும் தருவோம் என்று சொல்லியிருந்தார். அந்த வகையில் கிளிநொச்சி பிரதேசத்துக்கு திரும்பவும் இருநூறு மில்லியன் நிதியை உமது அரசாங்கம் ஒதுக்கியுள்ளது. அந்த வகையில் அந்த வீதி வந்திருக்கிறது. அந்த வீதிக்கு இழுத்தடித்து அதை திரும்ப பணத்தை மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்புவதற்கான வேலைகளை இந்த பிரதேச சபை செய்கிறது. இந்த பிரதேசம் என்பது இங்கே வாழும் மக்களுக்கானது. இன்று ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றோம், மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறார்கள். அதற்கு நாங்கள் உண்மையாக ஆதரவு. ஏனென்றால் இந்த நாட்டு மக்கள் அனைவரும் இந்த அரசியல்வாதிகளை அடித்து கலைத்த வரலாறு இருக்கிறது. ஏனென்றால் போராட்டம் என்பது மக்களிடம், மக்களிடம் கையில் தான் உரிமை இருக்கிறது. மக்களை இனிமேலும் ஏமாற்ற முடியாது. இந்த பிழைப்புவாத அரசியல்வாதிகள், நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், மக்களுக்கு வரும் அபிவிருத்திகளை சிறந்த முறையில் செய்வதற்கு அனுமதிகளை பெற்றுக் கொடுங்கள். அதனால் தான் நாங்கள் கூறியிருக்கிறோம், இவ்வாறான பிரதேச சபைகளையும் அனு மக்களுடைய ஆதரவை தாருங்கள். ஆனால் ஒரு சிலர் எம்மை பற்றி பொய் பிரச்சாரம் செய்து, போலியான பிரச்சாரம் செய்து இந்த பிரதேச சபையை கைப்பற்றி இருக்கின்றார்கள். ஆனாலும் அந்த வகையில் இன்று மக்கள் உணர்கிறார்கள், ஏன் நாங்கள் இவர்களுக்கு வாக்களித்தோம். இன்று நாளுக்கு நாள் செல்ல செல்ல எமக்கான ஆதரவு பெருகிக் கொண்டு வருகிறது. இங்கே வந்து போராடியவர்கள் எல்லோரும் இப்பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் தான். தென்பகுதியில் இருந்து நாங்கள் கொண்டு வந்து போராடவில்லை. ஒரு சிலர் கூறுகிறார்கள் இது அரசியல் நோக்கம் என்று. அந்த பிரதேச மக்கள் உண்மையாகவே உளவு இயந்திரத்தில் வந்து போராடி இருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள், உளவு இயந்திரத்தில் வந்து அனைவரும் சேர்ந்து அந்த பிரதேச மக்கள் போராடுகிறார்கள் அவர்கள் வீதியை செப்பனிடுவதற்கு. நாங்கள் கூறுகிறோம், இந்த வருடம் மட்டும் வீதி புனரமைப்பில்லை, தொடர்ந்து புனரமைப்பு இருக்கிறது. உங்களுக்கு மக்களுக்கு தேவையான வீதிகளை டிஎஸ்எஃப் சமர்ப்பிக்கும் பட்சத்தில் உங்களது வீதிகள் புனரமைக்கப்படும். உண்மையாக நான் நகர் கிளிநொச்சி நகரம் என்பது அழகாக இருக்கிறது. ஆனால் கிராம மட்டத்துக்குள் போய் பார்க்கும்போதுதான் அங்கே இவ்வளவு வறுமைகள், வீதிகள் இல்லாது குன்றும் குழியுமாக இருக்கிறது. முன்னைய காலத்தில் போடப்பட்ட வீதிகள் உடைந்து சுக்குநூறாக கிடக்கிறது. அப்போது பார்க்கும்போது கவலையாக இருக்கிறது. அந்த வகையில் எமது அபிவிருத்திக்கு இடையூறாக இருக்கிறீர்கள். ஏனென்றால் அந்த இடையூறு என்பது இந்த மீள பணம் திரும்பவும் மத்திய அரசாங்கத்துக்கு செல்லும் என்பதை அவர்களுக்கு ஆணித்தரமாக கூறுகிறேன். மக்களுக்கு ஒதுக்கிய நிதிகளை பூரணமாக செய்வதற்கு இங்கே இருக்கும் ஆர்டிஏ இன்ஜினியர்ஸுக்கு, பிரதேச செயலகங்களுக்கு, பிரதேச சபைகள் அனுமதிகளை பெற்றுக் கொடுங்கள். அந்த வகையில் எதிர்வரும் காலத்தில் மக்கள் பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். இவ்வாறு வரும் அபிவிருத்திகளை இடையூறு ஏற்படுத்துவீர்கள் என்றால் உங்கள் வீடுகளுக்கு வந்து கூட ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு மக்கள் தயங்க மாட்டார்கள், உங்களை அடித்து விரட்டுவதற்கு தயங்க மாட்டார்கள் என்று கூறுகிறேன். மக்களுக்காக சேவை செய்வதற்காக உங்களது அதிகாரங்களை பயன்படுத்துங்கள். நாங்கள் நினைக்கிறோம் மக்கள் கையில் தான் அதிகாரம் இருக்குது. மக்கள் தகுந்த பாடத்தை அவர்களுக்கு புகட்டுவார்கள் எதிர்வரும் காலத்தில்.